Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரம் நம்ம ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் கமெண்ட்ஸில் என்ன தகவல் வேணும்னு கேட்குறீங்களோ அதை நான் வந்து ஒவ்வொரு எபிசோடாக கொடுக்குறேன். நான் கமெண்ட்ஸில் கூட நிறைய தகவல் நீங்கள் வேணும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அது ஒவ்வொரு எபிசோட் வழியாக உங்களுக்கு நான் தருவேன். லலிதா சஹஸ்ரநாமம் பற்றி கேட்டிருக்கீங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமம் பற்றி கேட்டிருக்கீங்க, அதே மாதிரி ஒரு பக்தை அபிராமி அந்தாதி பற்றி கேட்டிருந்தீங்க. ஒவ்வொரு எபிசோட்லையும் நிச்சயமாக இதற்கான தகவல் உங்களை வந்து சேரும். ஆனால் இன்னைக்கு எபிசோட்ல முக்கியமான ஒரு விஷயம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு முக்கியமான ஆன்மீக தகவல், நிறைய பக்தர்களுக்கு தெரியாத ஒரு தகவல். இந்த தகவல்ல ஒரு பெரிய அற்புதமே இருக்குங்க. இந்த தகவல் எந்த தெய்வத்தை சார்ந்தது அப்படின்னா, எந்த தெய்வம்னு சொல்றதோட அறுபடை வீடுகள் சார்ந்த ஒரு தெய்வம். அந்த தெய்வம் யாரு, அந்த தகவல் என்ன அப்படிங்கிறத இந்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த எபிசோட்ல அறுபடை வீடுகள் சம்பந்தப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். நீங்க வந்து இந்த எபிசோட் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் படத்தை பார்த்திருப்பீங்க. ஆனா இப்போ அறுபடை வீடுகள் அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாருக்குமே தெரியும் முருகனுக்கு தான் அந்த அறுபடை வீடுகள்னு இருக்கு அப்படின்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். நிறைய பேர் இந்த அறுபடை வீடுகளுக்கும் போயிருப்போம். ஆனா பிள்ளையார், அதாவது முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இந்த ஆறு படை வீடுகளுக்கும் தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு. இந்த அறுபடை வீடுகள் என்னென்ன, அது எந்த இடத்துல இருக்கு, அந்த ஒவ்வொரு படை வீட்டோட சிறப்பு என்ன அப்படின்னு நான் சொல்றேன். இந்த எபிசோட கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்க. காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒவ்வொரு படை வீட்டிற்கும் போய் அந்த மகத்துவத்தை தெரிஞ்சு நீங்க அந்த ஒவ்வொரு படை வீட்டுக்கு போய் அந்த பிள்ளையாரை மனதார வணங்கினால் நிச்சயமாக அந்த தெய்வத்துக்கு என்ன சிறப்புகள், என்ன மகத்துவங்கள் இருக்கோ அந்த மகத்துவங்கள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அது இந்த படை வீட்டுக்கு சார்ந்ததாக இருந்தது அப்படின்னா அந்த படை வீட்டுக்கு போய் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க செலுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அவ்வளவு ஒரு மகத்துவம் வாய்ந்த பிள்ளையாருடைய அறுபடை வீடுகளை பார்ப்போம். முதல் படை வீடு எங்க இருக்கு அப்படின்னா நிறைய பக்தருக்கு பிடிச்ச ஒரு க்ஷேத்திரம், பிடிச்ச ஒரு ஸ்தலம் திருவண்ணாமலை. அருணாச்சலேஸ்வரருடைய ஆலயத்துக்கு போகாம இருக்கவே முடியாது. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர் அப்படின்றதுதான் பிள்ளையாருடைய முதல் படை வீடு. அல்லல் போம் விநாயகர் அப்படின்றது அவருடைய பேர். அல்லல்கள் அப்படின்னா என்னங்க? துன்பங்கள், துக்கங்கள், இதெல்லாம் அல்லல் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய கஷ்டங்கள், உங்களுக்கு தீர்க்க முடியாத கஷ்டங்கள்னு ஏதாவது இருந்தா அது வந்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல மன ரீதியாக உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருக்கலாம். அந்த கஷ்டத்தை தீர்க்கவே முடியல அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு பையன் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த பையனும் அவருடைய மனைவியும் பையனுடைய அம்மா அப்பாவை பிரிஞ்சு போயிட்டாங்களாம். அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த துக்கம் தாங்க முடியல. அப்போ இந்த அறுபடை வீடுகளை பத்தி சொன்ன உடனே அவங்க போய், எனக்கு இந்த அல்லல் இருக்கே, நான் போய் அந்த அல்லல் போம் விநாயகரை தரிசனம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அல்லல் போம் விநாயகரையும் தரிசனம் பண்ணி திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்க. பக்தர்களே, உண்மையாக நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, அந்த பையனே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதங்களுக்குள்ள அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா என்னை மன்னிச்சிரு, இனிமே நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொன்னாராம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அல்லல்கள், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் முதல் படை வீடான திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகரை தரிசனம் பண்ணா தீர்க்க முடியாத கஷ்டங்கள் தீரும். இது முதல் படை வீடோட சிறப்பு. இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு அப்படின்னா விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். இந்த விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார். இப்ப நம்ம எல்லாருமே யோசிப்போம், இந்த முதல் படை வீட்டுக்கும் இரண்டாவது படை வீட்டுக்கும் ஏதாவது சிறப்புகள் இருக்கா, சம்பந்தம் இருக்கா அப்படின்னா, ரெண்டாவது படை வீட்டுல இருக்கிறதும் உங்க கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய பிள்ளையார் தான். அவர் பேரு ஆழத்து விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆழத்து விநாயகர் அப்படின்றது அவருடைய பேர். இதுதான் இரண்டாவது படை வீடு. இப்போ இவரை தரிசனம் பண்றதே இந்த ஆழமா போய் தான், ஒரு ஸ்லோப் மாதிரி இருக்கும், அங்க போய் தான் ஆழத்துல இருப்பார். அவரை போய் தரிசனம் பண்றோம். இவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, ஆழத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து வேரோட அழிச்சா மட்டுமே அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கோர்ட் கேஸ் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு நீதி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை.
உங்களுக்கு அந்த கேஸ் தீரவே இல்லை, முடியவே இல்லை, அது வந்து உங்களுக்கு சாதகமாக வரணும். ஏன்னா நீங்கள் தர்மத்தை கடைபிடித்தவர்கள் அப்படின்னு இருந்தால், ஆழமாக ஏதாவது பிரச்சனை, அது கடன் பிரச்சனையாக கூட இருக்கலாம், அந்த கடன் தொல்லை தீரவே இல்லைம்மா, வருஷக்கணக்கா கடன் கடன் கடன்னு மாட்டி அது வேரோட அந்த கடன் தொல்லையை நாங்க தூக்கி எறியணும் அப்படின்னு உங்களுக்கு தோணினால், அது மட்டும் இல்லாம செல்வம், இந்த அதுதான் இது கடன் தீர்ந்தாலே உங்களுக்கு செல்வம் தானாக வரும். அடுத்தது கல்வி. குழந்தைகளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா மந்த புத்தி இருக்கும். அது வந்து ஆழமான ஒரு பிரச்சனை. ஏன்னா அந்த குழந்தைகளோட படிப்பு அப்படின்றதுதான் பெரிய செல்வம். உங்க குழந்தைகளுக்கு இந்த ஞாபக சக்தி, ஞானம் அப்படின்றது ஒண்ணு குறைவாக இருந்தால் கண்டிப்பா ஆழத்து விநாயகரை போய் தரிசனம் பண்ணுங்க. அந்த பிரச்சனை வேரோட பிள்ளையார் அழிச்சு உங்களுடைய குழந்தைக்கு கூர்மையான புத்தியை நிச்சயமாக கொடுப்பார். கடன் பிரச்சனை இருந்தா அது வேரோடு அழிப்பார். இந்த மாதிரி எதிரி தொல்லைகள், இந்த மாதிரி தொல்லைகள் இருந்தாலும் ஆழத்து விநாயகரை போய் தரிசனம் பண்ணா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கான தீர்வு கிடைக்கும். இதுதான் இரண்டாவது படை வீட்டோட சிறப்பு, அதாவது ஆழத்து விநாயகருடைய சிறப்பு. மூன்றாவது படை வீடு அற்புதமான ஒரு ஸ்தலம், திருக்கடவூர் அப்படின்றது அந்த இடத்தோட பேர். திருக்கடையூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருக்கடையூர் திருக்கடவூர்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அபிராமி கோவில். அபிராமி கோவில், அபிராமி பட்டர் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அந்த இடத்திற்கு எதற்காக திருக்கடவூர் அப்படின்னு பேரு வந்தது அப்படின்னாலே, இந்த அமிர்த கலசம் எல்லாருக்குமே தெரியும், அது கடைஞ்ச இடம். அப்போ அதுதான் திருக்கடவூர், அந்த கடம் அதை வச்ச இடம் திருக்கடவூர் அப்படின்னு சொல்லுவா. அந்த இடத்துல இருக்கக்கூடிய மூன்றாவது படை வீட்டோடைய அந்த பிள்ளையாரோட பேர் என்ன அப்படின்னா கள்ளவாரண விநாயகர் அப்படின்றதுதான் அவருடைய பேர். என்னங்க கள்ளவாரண அப்படின்னு சொல்றீங்க, அவர் கள்ளத்தனம் பண்ணுவாரா அப்படின்னா, ஆமாங்க, ரொம்ப ஒரு எளிமையான குழந்தை தெய்வம் தான் விநாயக பெருமான். அவர் என்ன பண்றார், இந்த அமிர்த கலசம் கிடைச்சதுல கிடைச்ச உடனே பிள்ளையார் அதை தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாராம். அப்போ எங்க அந்த அமிர்த கலசம்னு எல்லாம் தேடும் பொழுது, அப்போ அந்த அமிர்த கலசம் காணோம் அப்படிங்கும் பொழுது பிள்ளையார் என்ன பண்றார், அவர்கிட்ட கேட்ட உடனே அந்த அமிர்த கலசத்தை எடுத்து கொடுக்கிறார். அப்போ ஒளிச்சு வச்சதை மறுபடியும் எடுத்து கொடுத்ததுனால அந்த இடத்துல பிள்ளையாருக்கு பேரு கள்ளவாரண விநாயகர். இப்போ இந்த மூன்றாவது படை வீட்டுல இருக்கக்கூடிய கள்ளவாரண விநாயகருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, இவர் எப்படி அந்த காணம் போன அமிர்த கலசத்தை திருப்பி கொடுத்தாரோ அந்த மாதிரி இவர் திரும்ப கொடுத்ததுனால உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில ஏதாவது தொலைச்சிருந்தீங்க அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு நகை, நான் நிறைய இடத்துல கேள்விப்பட்ட ஒரு விஷயம், நம்மளும் அனுபவித்த ஒரு விஷயம், இந்த நகை ஏதாவது தொலைந்து போயிருந்தால் செல்வம் ஏதாவது தொலைந்து போயிருந்தால், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உறவுகள்ல என்னுடைய ஒரு கணவரோ இல்லை என்னுடைய மகனோ மகளோ ஏதாவது ஒரு உறவு, உங்களுடைய நண்பர்களோ இல்லை உங்க பிஸ்னஸ்ல ஏதாவது தொலைஞ்சு போயிருந்தா அது எந்த கஷ்டமா வேணாலும் இருக்கலாம். தொலைந்து போன விஷயத்தை நிச்சயமாக திரும்ப தருவார் கள்ளவாரண விநாயகர். அவ்வளவு ஒரு அற்புதமான படை வீடு தான் இந்த மூன்றாவது படை வீடு, அதாவது திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய கள்ளவாரண விநாயகருடைய சிறப்பு. நான்காவது படை வீடு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மதுரை. மதுரை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது மீனாட்சி அம்மன். அவ்வளோ ஒரு அழகான ஒரு தெய்வம். அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் நான்காவது படை வீடு. ஆச்சரியமா இருக்கும் நம்மளுக்கு எல்லாம். நம்ம போயிருப்போம், ஆனா அது வந்து விநாயகருடைய படை வீடுன்னு தெரியாம போயிருப்போம். இப்போ இந்த நான்காவது படை வீட்டில் இருக்கக்கூடிய சித்தி விநாயகருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா காரிய சித்தி. உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் நீங்க தொடங்க போறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறோம், இல்ல ஒரு வீடு வாங்க போறோம், அது திருமணம் ஆக போறது அப்படின்னா எந்த ஒரு காரியம் சித்தியாகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா போய் அந்த சித்தி விநாயகர் தரிசனம் பண்ணி மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணா போரும், கண்டிப்பாக காரிய சித்தி ஏற்படும். இதுதான் நான்காவது படை வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சித்தி விநாயகருடைய சிறப்பு. இப்போ ஐந்தாவது படை வீடு என்ன அப்படின்னா காசியில இருக்கக்கூடிய துண்டி மகாராஜ், துண்டி கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு போறதே பெரிய பாக்கியம். அந்த காசியில விநாயகருடைய ஒரு படை வீடு இருக்கு அப்படின்னா எவ்வளவு சிறப்பு. ஆனா நம்ம எல்லாருமே யோசிப்போம், காசிக்கு போகணும்னு ஆசை இருக்கும், ஆனா போக முடியாது. காசிக்கு போறதுக்கெல்லாம் ஒரு குடுப்பினை வேணும். காசிக்கு போய் துண்டி கணபதியை போய் பார்க்கணும்னு ஆசை இருக்கும், ஆனா போக முடியாத பக்தர்களுக்கு இந்த ஐந்தாவது படை வீடு மட்டும் இன்னொரு ஒரு படை வீடும் இதற்கு இருக்கு. என்ன அப்படின்னா எந்த இடம்னு நீங்க பாத்தீங்கன்னா pillaiyarpatti. பிள்ளையார்பட்டிக்கு போகாத மனிதர்களே இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு அழகான விநாயகர். அந்த பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் ஐந்தாவது படை வீடு. இந்த கற்பக விநாயகருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பார். கற்பக விருட்சம் மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ, ஒரு உதாரணத்துக்கு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், மன நிம்மதியாக இருக்கட்டும், மன அமைதியாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் சரி pillaiyarpatti போனா போதும். அதனாலதான் அந்த இடத்துக்கு பேரே pillaiyarpatti. நீங்க பாருங்களேன், ஒவ்வொரு பிள்ளையாருக்கும் ஒரு ஒரு சிறப்பு. ஆனா அந்த கற்பக விநாயகர் மட்டும் என்ன கேட்டாலும் கொடுப்பாராம். அந்த மாதிரி ஒரு விஷ் ஃபுல்ஃபில்லிங் பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய அதாவது ஆசை, டிசையர், விஷ் அப்படின்னு சொல்லலாம். என்னவாக இருந்தாலும் அந்த விநாயக பெருமான் பூர்த்தி பண்ணுவார். இதுதான் ஐந்தாவது படை வீடாக பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகருடைய சிறப்பு. ஆறாவது படை வீடு ரொம்ப அற்புதமான ஒரு இடம், திருநாரையூர் அப்படின்ற அந்த இடம் பேரு. அந்த இடத்துல சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையார் அப்படின்றவர் தான் கடைசி படை வீடு, அதாவது ஆறாவது படை வீடு. இந்த பொல்லா பிள்ளையார் என்னங்க, கள்ளவாரண விநாயகர், அவருக்கு கள்ளத்தனம் இருக்கு, ஏன்னா அமிர்த கலசத்தை ஒளிச்சு வச்சார், அது மூன்றாவது படை வீடு. இதுல பிள்ளையார போய் பொல்லாதவன்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னு கேட்டா, இது பொல்லா பிள்ளையார் கிடையாது, பொல்லா பிள்ளையார். பொல்லா அப்படின்னா செதுக்கப்படாதது, அதுக்குதான் பொல்லா அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பொல்லா பிள்ளையாருக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு சிறப்பு உண்டுங்க. இந்த பொல்லா பிள்ளையாருக்கு நம்ம எப்படி இந்த கற்பக விநாயகர் சொல்றோமோ அந்த மாதிரி இந்த பொல்லா பிள்ளையார உங்களுக்கு இந்த செதுக்கப்படாதது நம்ம சொல்றோம். அந்த மாதிரி கஷ்டம் எங்கேருந்து வந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது. வீட்டுல பண வரவு இருக்கும், ஆனா அந்த பணம் எங்க போறதுன்னே உங்களுக்கு தெரியாது. வீட்டுல எல்லாருமே நல்லா பேசுவோம், ஆனா மன நிம்மதி இருக்காது, எப்படியோ ஒரு சண்டை இருக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, ஆனா எக்ஸாம்ல போய் எப்படி மறக்கிறாங்கன்னே தெரியாது. இந்த மாதிரி தெரியாத இடத்துலேருந்து தெரியாத பிரச்சனைகள், புரியாத பிரச்சனைகள் உங்களுக்கு வந்திருந்தா, இல்ல நீங்க அதை தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருந்தா, கண்டிப்பா திருநாரையூருக்கு போய் அந்த சௌந்தரேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பொல்லா பிள்ளையாரை தரிசனம் பண்ணால் போரும், நீங்க கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். இதுதான் ஆறாவது படை வீடுல அமர்ந்திருக்கும் பொல்லா பிள்ளையாருடைய சிறப்பு. இப்போ நம்ம இந்த ஆறு படை வீடையும் பார்த்தோம். நம்ம பார்த்த மாதிரி முருகப்பெருமானுக்கு மட்டும் அறுபடை வீடுகள் கிடையாது, விநாயகர் பெருமானுக்கும் அறுபடை வீடுகள் இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக தெரியணும். இந்த அறுபடை வீடுகளுக்கும் கண்டிப்பாக போங்க, போய் அந்த விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த இடத்திற்கு போய் விநாயகர் பெருமான் கிட்ட உங்க பிரார்த்தனை சொல்லுங்க. இந்த இடம் பத்தி இல்ல இந்த இடத்துக்கு எப்படி போகணும், இல்ல வேற இந்த பிள்ளையாரை பத்தி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.